கிடைக்காது எனக்கு மகிழ்ச்சிங்கிறதுல நான் எடுக்கல. அவருக்கு சின்னம் கிடைக்காமல் போனதுல எனக்கு என்ன மகிழ்ச்சி இருக்கும் போது முடியும். அதனால அவர் புரிஞ்சுக்கணும். வாய் புளித்தது மாங்காய் புளித்ததுன்னு அஹ், பேசுறது அது தேனியில போய் நின்று பே- தேனி மக்கள் எனக்கு இருபத்தைந்து ஆண்டு அந்த தொகுதியோட நான் இணைந்தவர். இன்னும் அவர் கட்சியை சேர்ந்த இன்னொரு ஏதோ சாட்டை ஒருத்தர் சொல்றாரு, இவருக்கு என்ன மக்கள் செல்வர் இவரா பட்டம் வச்சுக்கிட்டாரு, அது விஜய் ந- நடிகர் விஜய் சேதுபதிக்கான பட்டங்கிறாரு. நான் வந்து ரெண்டாயிரத்துல அங்க உள்ள மக்கள் எனக்கு கொடுத்த பட்டம் யாரு கட்சிக்காரங்களும் கொடுக்கல. அந்த பட்டம் எனக்கு யாரு கொடுத்தாங்களோ எனக்கு தெரியாது. நான் அந்த பட்டத்தெல்லாம் சொல்லிக்கிறது இல்லை, அவர்கள் போடுவார். நீங்க பாருங்க, எங்க தலைமை கழக அறிவிப்பெல்லாம் மக்கள் செல்வர் டிடிவின்னு எதுவும் வராது. அது வந்து விஜய் சேதுபதி நல்ல நடிகர், அவருக்கு அந்த பட்டம் கொடுத்திருக்கிறது மகிழ்ச்சி. அவர் எப்ப நடிக்க வந்தாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அவருக்கு அந்த பட்டம் எப்ப கொடுக்கப்பட்டது தெரியும். கோபத்துல பொய்யெல்லாம் உண்மை, வீரவசனம் பேசி பொய்யெல்லாம் உண்மையாக்க முடியாது. நாங்க வந்து சரண்டர் ஆயிட்டோம் அப்படின்னு பேசுறது அது அவங்க எண்ணமா இருக்கணும். நாங்கள் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருக்கோம். இன்னும் நல்லா நான் இருக்கு. நாங்கள் கூட்டணிக்கு அன்கண்டிஷன் சப்போர்ட் சொல்லிட்டு நான் மத்திய அமைச்சர்கள்லாம் சென்னைக்கு வந்தப்ப திரு Kishan Reddy, honourable V K Singh, அஹ் மாண்புமிகு முருகன், அஹ் தமிழ்நாடு பாஜக கட்சி தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லாரையும் பார்க்க போயிருந்துட்டு வந்தப்ப உங்களுக்கு எது நிபந்தனை இருக்கா, நிர்பந்தம் இருக்கா, உங்களை வந்து அந்த சின்னத்தை நிற்க சொல்றாங்கன்னா பல புரளிகள் கிளம்புனுச்சு. நான் சொன்ன இந்த டிடிவி தினகரன் எந்த நிர்பந்தத்துக்கு ஆள மாட்டான் உங்களுக்கு தெரியும்னு சொன்னேன். அதுதானே. அது மாதிரி எனக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை. அது மாதிரி எங்களை வந்து நீங்க வந்து எங்களை சின்னத்துல நிக்கணும்னு சொல்லி யாரும் எங்களை நிர்பந்திக்கவும் இல்லை, நிபந்தனையும் போடல. எங்க சின்னம் தானா கிடைச்சிச்சு. இது வந்து நான் இப்ப கமலஹாசனுக்கு எப்படி கிடைச்சதோ, அவர் வந்து பாஜக கூட்டணியில கிடையாது. அதே போல மக்கள் நீதி மையத்துக்கு எப்படி அவங்க அப்ளை பண்ணி கிடைச்ச மாதிரி எங்களுக்கு அதே மாதிரி தகுதி இருக்கிறதுனால எங்களுக்கு கிடைச்சது. இதே நான் நண்பர், நான் அவரை நண்பராக தான் கருத கருதுவேன். ஏன்னா எங்க சித்தப்பா மறைந்த எம்என் அவருடைய நண்பர் இவரு, அவரெல்லாம். அதனால எனக்கு அவரை நட்பாக தான் பாக்குறேன். அவர் அப்படி கோவப்பட்டு அவருக்கு கொடுக்க கூடாதுங்கிற எண்ணமும் கிடையாது. அவர் முன் நான் அன்னைக்கு சொன்னமே சொன்னேன், அவர்.